Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிறுபறை பருவம், பாடல் எட்டு.
வம்மின் எனப் புலவோரை அழைத்திடு வண்கொடை முரசமென. வடகலை தென்கலையோடு வயிலங்கவி வாணர்கள் ஓடிவர. அம்மின் மடப்பிடி பொன்னுலகு ஈன்ற அணங்கை மணம் புணரும். அணிகிளர் மணி முரசென்னம் எம் ஐயனொடம்மை மனங்குளிர. தெம்முனை சாய சமர் விளையாடி செங்கள வேள்வி செய்யும். திரள் முரசென்ன இமையவர் விழ வைரச் செழுநகர் வீதிதொறும். மும்முரசமுமுதிர் காவிரி நாடன் முழக்குக சிறுபறையே. முத்தமிழ் பயில் பரிதிப்பதி முருகன் முழக்குக சிறுபறையே.
பொருளுரை. வள்ளல் முதலானவர்கள் மக்களுக்குப் பொருளைக் கொடையாகத் தர நினைத்த காலத்தில் வருக வருக என்று அழைத்திட முரசினை முழக்குவார்கள். அந்த முரசுதான் ஒலிக்கின்றது என்று நினைத்து வடமொழியினையும் தென்மொழியினையும் பயில்கின்ற கவிஞர்கள் ஓடிவந்திடவும். பொன்னுலகைச் சேர்ந்த மெல்லிய தோற்றத்துடன் பெண்யானையினைப் போன்ற தெய்வானையை நீ மணம் செய்து கொள்கின்றபோது ஒலித்திடக் கூடிய மணமுரசு என்று நினைத்து சிவபெருமானும் பார்வதியும் மனம் குளிர்ந்திடவும், பகைவர்கள் பயந்து ஓடும் படியாகச் செய்திடும் சிவந்த போர்க்களத்தினில் ஒலிக்கின்ற வெற்றி முரசு என்று நினைத்து தேவர்கள் விழா கொண்டாடிடவும். வளமான நகரத்தினுடைய வீதிகள் எல்லாம் முரசங்கள் முழங்கிடக்கூடிய காவிரி நாட்டினுடைய தலைவனே! நீ சிறிய பறையினை ஓசை எழும் படியாக முழக்கி அருள் செய்திடுவாயாக. முத்தமிழும் பயில்கின்ற பரிதிபுரத்தில் எழுந்தருளியுள்ள முருகப் பெருமானே! நீ சிறிய பறையினை ஓசை எழும் படியாக முழக்கி அருள் செய்திடுவாயாக.